ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாவக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். அதுவும் துளி கூட கசப்பே இல்லாமல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். பாவக்காவை நீங்கள் தயிர்லேயும் ஊற வைக்க வேண்டாம், வேக வச்ச தண்ணியும் எடுக்க வேண்டாம். ஆனால் கசப்பும் தெரியாமல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாமா? அதுக்கு 2 பாவக்காவை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ணி வச்ச பாவக்காவை பொன்னிறமாக வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம். இது பொரிஞ்ச உடனே தனியாக 2 பெரிய வெங்காயமும் 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4-5 பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு பல்லையும் போட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. அதுக்கப்புறம் நறுக்கிய வெங்காயத்தை எடுத்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் வதக்கிட்டு அது ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்த பிறகு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்ச பாவக்காவை அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 வதக்கு வதக்கிட்ட பிறகு ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து கரைச்சி அந்த பாவக்காயில் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது உப்பு எதுவும் போட தேவையில்லை, ஏன்னா பாவக்காயில் ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால உப்பு எதுவும் இப்போ போட தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கிட்டால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் கிளறி எடுத்து சூடாக பரிமாறி கொடுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்புன்றது ஒரு துளி கூட தெரியாது. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.